அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா விரதம் உலகமெல்லாம் ஓங்குக, கொல்லா விரதம் உலகமெல்லாம் ஓங்குக, கொல்லா விரதம் உலகமெல்லாம் ஓங்குக. தர்மம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அதே நேரத்தில் உலக பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உழவர் திருநாளாம் தை திருநாள், அதேபோல் இன்றைக்கு வள்ளுவர் திருநாள். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று வள்ளுவர் அற்புதமாக ஒரு குறள் சொல்லுகிறார். தோன்றினும் தோன்றுக, புகழோடு தோன்றுக, அஃதலார் தோன்றாமை நன்று அப்படின்னு சொல்கிறார். எந்த மனிதன் பிறந்தாலும் அவன் வந்து ஒரு சாதனை படைக்க வேண்டும். அந்த சாதனை எதுவானாலும் இருக்கலாம். அப்படி சாதனை படைத்த மனிதன் தான் இந்த உலகத்தில் நிலை உலகத்தில் நீடோடி வாழ்வார் என்பதற்கு அற்புதமான அந்த குறள் வள்ளுவருக்கே அது தகும். ஏனென்றால் கிட்டத்தட்ட மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் எழுதி வச்ச அந்த குறள் எல்லா மக்களுக்கும் பயனடையக்கூடிய அந்த குறளே அவருக்கே அது ஒரு பெரிய சான்றாக அமையும் என்று, அதே நேரத்தில் இந்த உலகத்தில் வாழும் அனைவரும் எப்படி வாழ வேண்டுமென்றால் மனிதர்கள் மனிதர்கள் போல்தான் வாழ வேண்டும் என்பதற்காக அடியேன் சொல்லும் கருத்து அனைத்தும் என் வாழ்க்கையில் அனுபவ கருத்தை மட்டும்தான் எல்லோருக்கும் பகிர்வேன். ஏனென்றால் இந்த உலகத்தில் பிறந்த அனைவரும் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று நோயற்ற வாழ்வை வாழ வேண்டும் என்பதுதான் அடியனுடைய மிகப்பெரிய ஒரு கருத்தாக இந்த உலகத்தில் எல்லோருக்கும் சொல்வேன். அந்த நோயற்ற வாழ்வுக்கு முதல் அடிப்படை என்னவென்றால், யாராக இருந்தாலும் அவர்கள் சைவ உணவை பின்பற்ற வேண்டும். சைவ உணவு பின்பற்றும் போது நோயற்ற வாழ்வு மட்டுமல்ல, ஆரோக்கியமான வாழ்க்கையும் அமையும். அதே நேரத்தில் சாந்தமான உணவு தெய்வ உணவு என்று கூட நிறைய பேர் சொல்வார்கள். அப்போ அதுபோல் அந்த சைவ உணவை பசி எடுக்கும்போது உண்ண வேண்டும். உண்டு உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று இந்த திருவள்ளுவர் தினத்தன்று உங்களை எல்லோரையும் வாழ்த்தி வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.